Welcome to our YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பைமோட் இ-ஷாப்பிங் ஆப்பில் எப்படி நம்ம வந்து ஷாப்பிங் பண்ண போகிறோம், பொருள் எப்படி பர்ச்சேஸ் ஆர்டர் போட போகிறோம் அப்படின்றது இதில் பார்க்கலாம். ஸோ இதில் வந்து இப்போதைக்கு பார்த்திங்கன்னா கிராசரி ஐட்டம்லாம் வந்திருக்கு. அடுத்தடுத்து நிறைய ப்ராடக்ட் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லா ஆன்லைன் ஷாப்பிங்லேயும் என்னென்னலாம் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுவோம் அந்த மாதிரி இதுலேயும் வரும். ஸோ இதில் வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணதுனால welcome kit அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு ஒன்று கொடுத்துருந்தாங்க. இப்போ எஸ்டர்டேவிலேருந்து இன்னொரு கிட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் வந்து எது நம்மளுக்கு வேணுமோ அதை நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். சரிங்களா? அது எங்கே இருக்குன்னா நம்ம லாகின் பண்ணி நம்ம ரிஜிஸ்டர் பண்ணிவிடுவோம் இல்லையா? பண்ணிட்டோம்னா இந்த இடத்துல நம்மளோட நேம் எல்லாமே வந்துடும், மொபைல் நம்பர் முதற்கொண்டு. சரிங்களா? ஸோ இந்த இடத்துல இருக்கும் பாருங்கள், இதுதான் ஃபஸ்ட்டு இது மட்டும் இருந்தது. இப்போ எஸ்டர்டேவில் வந்து இதுவும் இருக்குது. ஸோ இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒரு கிட்டு நம்ம பர்ச்சேஸ் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ இதில் என்னென்ன ப்ராடக்ட் இருக்குன்ட்டு நம்ம இதை டச் பண்ணோம் அப்படின்னா இதுக்குள்ளே தெரிஞ்சுக்க முடியும். ஓகேங்களா? இது ஃபஸ்ட்டு கிட்டு, இது வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் கிட்டு. ஸோ இதுக்குள்ளே என்னென்ன ப்ராடக்ட் இருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். ரெண்டுத்துலேயுமே 23 ஐட்டம் இருக்கும், 23 ஐட்டம்ஸ். சரிங்களா? ஸோ இப்போ வந்து செகண்ட் கிட்டு நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஃபஸ்ட்லேருந்து வரும். ஸோ இந்த ஆப்ஷனை டச் பண்ணுறோம், செகண்ட் கிட்டு. ஸோ இப்படி வரும்போது இது இந்த இடத்துல டச் பண்ணுறோம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆட்னு இருக்குது இல்லைங்களா? ஸோ இது அதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன ப்ராடக்ட்டுன்ற இருக்குன்றதை நம்ம பார்த்துக்க முடியும். ரைட்டுங்களா? ஸோ இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள், ஆட். ஸோ இப்போது நீங்கள் வந்து இங்கே வந்து வியூ கார்ட்னு இருக்குது இல்லைங்களா? ஸோ இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஸோ அடுத்து இங்கே வந்துடும். இதில் வந்து இந்த ஒரு கிட்டே போதும், இந்த ஒரு ப்ராடக்டே போதும் அப்படின்னா நீங்கள் செக் அவுட் கொடுத்து நம்ம பே பண்ணுற ஆப்ஷனுக்கு போயிடலாம். சரிங்களா? இல்லை அப்படின்னா கண்டினியூ பண்ணுறீங்கன்னா இன்னொரு ப்ராடக்ட் நாங்கள் இதில் பை பண்ண நினைக்கிறீங்க அப்படின்னா இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இன்னொரு அடுத்த ப்ராடக்ட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ ஒரே கிட்ட ரெண்டு டைம் பண்ணோன்னா இங்கே ப்ளஸ் குறிய பண்ணோம் அப்படின்னா டபுள் ஆகிடும். ஓகேங்களா? இங்கே 999ன்றது 1998ஆக மாறிடுச்சு இல்லைங்களா? ஸோ திரும்ப இந்த மைனஸ் கிளிக் பண்ணோம் அப்படின்னா ஒரே கிட்ட மாறிடும். ஸோ இந்த மாதிரியான ஆப்ஷன்ஸ்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறது பெட்ரு. ரைட்டுங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து செக் அவுட் கொடுத்தோம்னா பேமெண்ட் பண்ணுற ஆப்ஷனுக்கு போயிடும். சரிங்களா? ஸோ இப்போ இந்த ஆப்ஷனை நம்ம கிளிக் பண்ணலாம். ஸோ அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ண உடனே நம்மளுக்கு வந்து நம்மளோட டெலிவரி அட்ரஸும் நம்மளோட டீட்டெயில்ஸ், மொபைல் நம்பர் அதெல்லாம் வரும். நம்ம அதெல்லாம் கிளியராக கரெக்டான அட்ரஸ் தான் இருக்கா, இல்லை அதில் ஏதாவது சேஞ்ச் பண்ணுமா அப்படின்றத நம்ம எடிட் பண்ணி கன்ஃபார்ம் கொடுத்தோம்னா அடுத்த பேஜ் இது வரும். சரிங்களா? ஸோ அது அட்ரஸ் மொபைல் நம்பர்லாம் இருக்கிறதுனால நான் நெக்ஸ்ட்டு பேஜ் கொடுத்துட்டேன். ஸோ அதனால் இந்த வீடியோவில் ஸ்கிப் ஆகிருக்கும். ரைட்டுங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ப்ளேஸ் ஆர்டர் கொடுக்கலாம் நம்ம. இதில் வந்து நிறைய மெத்தடில் நம்ம பே பண்ணுற ஆப்ஷன்லாம் நம்மளுக்கு வந்துட்டுருக்கு, லோட் ஆகிட்டுருக்கு.
இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நிறைய மெத்தட் இருக்குது. இதில் எந்த மெத்தடில் வேணாலும் நம்ம அமௌண்ட் பே பண்ண முடியும். ரைட்டுங்களா? இதில் பார்த்தீங்கன்னா கூகுள் பே, ஃபோன்பே, சரிங்களா? இதில் வேறு ஆப் மூலிமா நம்ம கனரா பேங்க் இருக்குது, வேறு சம்திங் நெட் பேங்கிங் இருக்குது, யூபிஐ எல்லாத்துலேயுமே நெட் பேங்கிங் இருக்குன்னா பண்ணிக்கலாம். கார்டு மூலிமா பண்ணாலும் நம்மளுக்கு எந்த மெத்தடில் பே பண்ணாலும் பண்ணுற ஆப்ஷன் இதில் இருக்குது. ரைட்டுங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து கண்டினியூ கொடுங்க. இப்போ ஃபோன்பேயில் பே பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன். ஃபோன்பேவை கிளிக் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து அதில் கரெக்டாக இந்த பே பண்ணுற அமௌண்ட் என்னன்றது அதில் போயிட்டு நமக்கு விட்டுரும். ஸோ நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பே பண்ணுற ஆப்ஷன் வந்துருச்சு. நம்ம இதில் வந்து எந்த அக்கௌண்ட் நம்மளுக்கு அவைலபிளாக அமௌண்ட் இருக்கோ அதை கிளிக் பண்ணி கண்டினியூ கொடுத்திங்கன்னா நம்ம பே பண்ணலாம். சரிங்களா? ஸோ பே பண்ணி ஆர்டர் கன்ஃபார்ம் ஆகிடும். ஆர்டர் கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை வந்து எந்த இடத்துல பார்க்குறதுன்றது நான் சொல்கிறேன். நம்ம ஆர்டர் வந்து ரீசெண்டாக போட்டிருக்கோம் அப்படின்னாலவே இந்த மாதிரி ஆப்ஷன் வரும், ரீசென்ட்லி பர்ச்சேஸ் அப்படின்ட்டு. சரிங்களா? ஸோ இந்த இடத்த கிளிக் பண்ணாலும் நம்ம ஆர்டர், இந்த இடத்த கிளிக் பண்ணாலும் ஆர்டர் பண்ணதை பார்க்க முடியும். இல்லை அப்படின்னாலும் இங்கே ஆர்டர்ஸ்னு இருக்கு இல்லைங்களா? ஸோ இது கிளிக் பண்ணாலுமே நம்மளால் பார்க்க முடியும். நான் ஆல்ரெடியே பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். ஸோ இப்போ வந்து ஜஸ்ட்டு வீடியோவுக்காக நம்ம டெமோ பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ இந்த மெத்தடில் தான் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கு முன்னே இந்த ஆப் சம்மந்தமான நிறைய விஷயங்கள் வந்து ஆல்ரெடி நம்ம சொல்லியிருக்கோம். யூடியூப்பை வந்து நீங்கள் சர்ச் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். Okay, thank you.